அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Astro Asiya. இன்றைய தினம் மரண பயம் இருக்கக்கூடிய நபர்களுக்கும், திருமணமே ஆகாமல் ரொம்ப நாள் வரைக்கும் 45 வயசு வரைக்குமே திருமணம் ஆகாமல் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி நபர்களுக்கும் அற்புதமான ஸ்தலம் தான் நம்ம பார்க்க போகிறோம். திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருப்பைஞ்சலி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல சிவபெருமான் கோவில் பாடல் பெற்ற ஸ்தலமாக இங்கே சொல்லப்படுகிறது. இந்த இடத்துல யமதர்ம ராஜா வந்துட்டு இந்த இடத்துல தான் திரும்பவும் தன்னுடைய உயிரையும் பணியையும் திரும்ப பெற்றதாக வந்து வரலாறு கூறுகிறது. ஓகேங்களா? இந்த இடத்துக்கு போயிட்டு நீங்கள் உங்களுக்கு மரண பயம் இருக்குது அப்படின்னும் போது யமதர்மனுடைய அந்த ஸ்தலமான இடங்களில் போயிட்டு நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய மரண பயம் முழுமையாக நீங்குகிறது. அதே போல் திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடியவங்க அங்கே இருக்கக்கூடிய கல்வாழை அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல போயிட்டு நீங்கள் மஞ்சள் கயிறு கட்டி வேண்டுதல் வச்சுட்டு வரும்போது ஓராண்டுக்குள்ளவே வந்துட்டு திருமணம் நடக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சொல்லப்படுது. ஸோ இந்த திருப்பைஞ்சலி அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்கள்ல போயிட்டு நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வரும்போது உங்களுடைய மரண பயமும் முழுமையாக நீங்குகிறது, திருமண பிரச்சனைகளுமே முழுமையாக சரியாகி அடுத்த ஆண்டுக்குள்ளே திருமணம் நடக்கிறது. முடிஞ்சவங்க போயிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.